பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பு மிகவும் பெருசாக இருக்குது. ஆனா பிள்ளைகள் செய்திருக்கிற மிகப்பெரிய அடைவுகள் அல்லது சிறிய சிறிய அடைவுகள் என்றாலும் பெற்றோர்கள் அந்த விடயங்களை கூட பிள்ளைகளுக்கு பாராட்டுறது, பிள்ளைகளை பாராட்டுறது. அதால் அந்த பிள்ளைகள் அந்த வயசுல பாராட்டுக்களை அல்லது தட்டி கொடுப்புகளை ஊக்கப்படுத்துற அந்த அழகான சொற்களை கேட்கறதுக்கு ஆவலா இருப்பாங்க. இப்போ ஒரு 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 நபரும் நம்ம மனிதர்கள் ஒரு காலமும் அந்த அந்த இப்படியான மனநிலையோடு இருக்க மாட்டாங்கன்னு சொல்லப்படுது. எப்படி பாராட்டுதல், தட்டி கொடுத்தல் அல்லது நம்ம செய்த சேவைகளை வந்தும் ஒரு ஒரு நல்ல நிலைக்கு நல்ல பார்வையோட பார்க்கிற விடயங்களை தான் மனிதர்கள் விரும்புவாங்க. ஆனா இங்க வீட்டுல வைஃப் குடும்ப தலைவி செய்யற வேலையை கணவன் பாராட்டுறல, கணவன் வீட்டுக்கு வெளியே போய் கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக வேண்டி உழைச்சி வந்து வீட்டுக்கு சரியான செயற்பாடுகள் செஞ்சுட்டு போகக்குள்ள வீட்டுல அபிவிருத்திக்காக வேண்டி வீட்டுல நன்மைக்காக வேண்டி அவன் உழைச்சி களைச்சி வரக்குள்ள மனைவி பாராட்டுறல்ல. அதே போல பிள்ளைகள் வந்தும் கல்வி எடுத்துட்டு படிச்சுன்னா கல்வி விஷயத்துல வந்தும் பிள்ளைகள் வந்தும் இவங்க எதிர்பார்க்கிற மிகப்பெரிய அடைவுகளுக்கு பதிலாக ஒரு சிறிய அடைவு அடைஞ்சா அந்த அடைவை வந்து பெரிய அடைவாக பெற்றோர் பாராட்டணும் என்று எதிர்பார்க்கும் பிள்ளைகள், ஆனா அந்த பாராட்டுதல் கிடைக்கல. இதால குடும்பத்துல வந்து என்ன நடக்குதுன்னா ஒரு வகையான மனமுறிவு ஏற்பட்டு அந்த குடும்பம் மகிழ்ச்சியற்று காணப்படுது.